அப்பா என்னை அழைத்துச் சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடித் திரிந்தன. பொல்லா நரியும் புனுகு பூனையெல்லாம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்டகச் சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுறென்றது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே காலை தூக்கிற்று. சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பார்த்தது. அங்கு எங்கள் அருகிலேயே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியை கண்டேன் கண்டும் பயமில்லை. சூரனைப் போல் நின்றிருந்தேன் துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே வேறொன்றும் இல்லை.